நான் இப்ப இருக்கிறேன் நிந்தவூர் அட்டப்பள்ளம் என்ற ஏரியால. இது அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறது. நான் இருக்கிற அஷேக் அப்துல் ஹலீம் இப்னு சுலைமான், இந்த அவுலியா அல்லாவுடைய, இந்த வலி அல்லாவுடைய, அல்லாவுடைய நேசகருடைய கபரடி ஜியாரம் இருக்கிற இடம். இந்த ஜியாரம் வந்து 40 அடி நீளமா இருக்கு. இந்த 40 அடி ஜியாரம் என்னப்பா புதுசா இருக்கா? புதுசு இல்ல. இலங்கையில 11 இடத்துல இந்த மாதிரி ஜியாரங்கள் இருக்கு. உங்களுக்கு நான் பல இடங்கள் சொல்றேன். அப்கோர்ஸ் நிந்தவூர் அட்டப்பள்ளம், இது நிந்தவூர் மக்களுக்கு கிடைச்ச, இந்த அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் கிடைச்ச ஒரு பொக்கிஷம். இது உங்களுடைய பொறுப்பு பாதுகாக்கிறது. அதுக்கப்புறம் இருக்கு மீன் தலையில இருக்கு, உள்பொத்தையில இருக்கு, மன்னார்ல ரெண்டு இருக்கு 40 அடி ஜியாரங்கள். அதுல நான் போயிருக்கிறேன். இல்ல பல இடங்கள்ல பாணந்துறை சரிக்காமுல்ல அங்கேயும் அல்ஹம்துலில்லாஹ் போயிருக்கிறேன் நான். ஸ்லாபம் சிலாவ் அந்த ஏரியாலையும் ஒன்று இருக்கு, இந்த புத்தளம் ஸ்லாபம் அந்த பக்கம். அதோட நீங்க பார்க்கலாம், ட்ரிங்கோலேம் ஒன்று இருக்கு. இன்னொன்று இருக்கு இங்க, நான் நிற்கிறேன் கடற்கரை பள்ளி பக்கம் கல்முனை. அது இன்னும் தெளிவுல வந்து இல்லை. இன்ஷா அல்லாஹ் அதுவும் அல்லாஹ் தெளிவுல கொண்டாடுவாரு. அதோட இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், பூட்டி இருக்கு, பூட்டு போட்டு இருக்கு. ஏன் நைட் டைம் ஆவினா பூட்டுறதுக்கா? இல்ல, இங்க பல பிரச்சனைகள் இருக்கு. ஏனென்றால் இங்க உள்ள இருக்கிற ஆல் சிலோன் ஜாமியத்துல் உலமா, ஆமா ஆமா, ஜாமியத்துல் உலமா தான், அவங்களும் இந்த பள்ளி நிர்வாகமும் நிந்தவூர் பெரிய பள்ளி நிர்வாகமும் சேர்ந்துட்டு இதுக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 ஆகஸ்ட் 24 எனக்கு ஞாபகம், அதுக்கு இருக்கிற அந்த ஆகஸ்ட் மாதம் கடைசியில் பூட்டை போட்டு போயிட்டாங்க. அதில் இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து யூனிஃபார்ம், நாங்கள் உங்களோட செலவில் நாங்கள் கட்டுற வரியில சம்பளம் தின்ற, சம்பளம் கிடைக்கிற சோறு தின்ற அவங்களோட குடும்பங்கள் தின்ற ஒரு நல்லவங்களும் இருக்கிறாங்க, காக்கி வர்தி போடவங்க நல்லவங்களும் இருக்கிறாங்க. ராங் எடுத்துக்கொள்ள வானம். அது சில களிமா சொன்ன, சில கரிமா சொன்ன கிறுக்கு வந்து ஐடியாஸ் உள்ள ஆட்களும் இருக்கிறாங்க. ஏன் அவுலியாக்களை அவங்க மதிக்கிறது இல்லை? ஏனென்றால் ஆதாரம் கேட்குறாங்க. இப்போ நான் சொல்ல போற வார்த்தை கொஞ்சம் கடுமையா இருக்கும், கசப்பா இருக்கும். என் இதுக்கு ஒரு லிமிட் ஒன்று காணணும். நாங்க உங்களோட உம்மா சொல்லித்தானே இவர் உங்களோட வாப்பான்னு சொல்லி தெரியும் வருது, ஆதாரம் கேட்குறீங்களா உம்மா கிட்ட நீங்க? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். இதுக்கு மேல உங்களுக்கு சொல்றதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. வீட்டுக்கு போய் கேட்டுருவான உம்மா சர்டிபிகேட் கொடுங்க என்ன வாப்பா யாருன்னு சொல்லி கேட்க வானம். அது அந்த தாய்க்கு இருக்கிற அன்பும் கௌரவமும் நம்பிக்கையோட தான் நாங்க இருக்கிறோம். அதனால அவுலியாக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல ஒருத்தருக்கு உடுப்பில்லாத நிலைமையில தான் நான் கொண்டாந்து இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் விளங்காதவங்களுக்கு இதுக்கு மேல எனக்கு தூசண வார்த்தைகள் அழகா பேசு வேணாம், நான் பேசுறது இல்லை. ஸோ இதனால இந்த பொக்கிஷமான ஒரு புண்ணியமான ஒரு இடம் ஒன்று இருக்கு. கொல்பிட்டியில 2 ஜியாரங்கள் இருக்கு. பூட்டி இருக்கிறாங்க, ஜும்மாக்கு மட்டும் திறப்பாங்க. அது நான் இருக்கேன் கொல்பிட்டி மர்க்கஸ். நான் தப்லீக் ஜமாத்தோ அவர் சுன்னி ஜமாத்தோ, நான் வந்து நான் சுன்னத் வல் ஜமாத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன். அதோட நான் ஜியாரங்களுக்கு போகிறேன். ஆனால் அல்லாஹ் தாலா இவங்களோட நேக்கி இவங்களோட பர்க்கத்தில் அல்லாஹ் தாலா எங்களுக்கு கூட நல்லா கிட்ட தான் நாங்கள் கேட்குறோம். சரி, இது உங்களுக்கு வித்தியாசமாக விளங்குறா இருக்கும். ஆனால் கொஞ்சம் யோசிங்க. ஆதாரம் கேட்குறீங்க எல்லா இடத்துக்கு, இதுக்கு மேலே சொல்கிறதுக்குன்னு ஒரு அடி இல்லை. வீட்டுக்கு போய் கேட்டுற வாரம் சர்டிஃபிகேட் கொடுங்க உமா, mummy give me certificate, no. சரி, அந்த மாதிரி வேலைகள் யாரும் வச்சுக்கொள்ளக்கூடாது. இங்கே இருக்கிற அந்த சில காக்கி யூனிஃபார்ம் போட்ட ரிட்டையர் ஆவின ஆட்கள் செஞ்ச அநியாயங்கள்னால இது இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டாந்து இருக்கிறாங்க. அதோட கல்முனை பக்கத்தில் இப்போ இருக்கிற நான் இருக்கிறேன், அவங்களும் யூனிஃபார்ம் உள்ள ஆட்கள் தான். அது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க எப்படி இங்கே ஷிர்கு நடக்குதாம், விதத்து நடக்குதாம். அதுக்கு நீங்கள் சிஸ்டம் ஒன்று கொண்டாங்க. உங்களுக்கு பிடிக்கல, இது இது கண்டிஷன்ஸ் இருக்கு, இது டீசெண்டாக வேலையை செஞ்சிடலாம். ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கும் எழுதப்பட்டிருக்கு இந்த லெட்டர். அதோட ஆல் சிலான் ஜாமியத்துல் உலமாக்கு நான் எப்பயுமே சொல்றது என்னென்றால், இஸ்லாம் வந்து 1400 சொச்சம் வருடங்கள் போயிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ 1500 வருஷங்கள், இன்னும் கொஞ்சம் வருஷங்கள்ல ஆவிடும் இன்ஷா அல்லாஹ். அதோட நீங்க கடைசி 30-40 வருஷத்துல தான் அந்த மாதிரி அந்த செக்ட் சவுதி பக்கமோ மற்ற இடங்களோ வடைக்குழா நாடுகள்ல இருக்கிற சில சுன்னத் வல் ஜமாத்தும் ஹுசூர் கோஸ்பாக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவங்களும் வளைகுடா நாடுகள் பக்கத்துல தான் வந்தாங்க, பக்தாத் ஷரீஃப்ல இருந்து. ஸோ அதனால அந்த மாதிரி தப்பு ஏதாச்சும் நான் சொல்றேன்னா கமெண்ட்ஸ்ல இருப்பீங்க தானே பெரிய பெரிய அவங்க பக்கம் சுன்னத் வல் ஜமாத் ஆட்களுக்கு நான் தெரியும் அன்பு என்றது என்ன, பாசம் என்றது என்ன, அந்த பர்க்கத் என்றது என்ன. ஸோ நான் ஆலிம் இல்லை, தாடி இல்லை, அது இல்லை, இதுக்கு முதலே சொல்லியிருக்கேன். அது என்ன மனசில் இருக்குது, என்ன கபருக்கு நீங்கள் வர மாட்டீங்க, உங்களோட கபருக்கு நான் வர மாட்டேன். ஸோ தயவு செய்து இதை கேட்டுருங்க. இந்த மாதிரி வேலைகள் செஞ்சு ஊருக்கும் நாட்டுக்கும் தரித்திரியம் தான் வரும். கடைசி 30 வருஷத்துல உலமா சபையோட தீர்ணங்கள்ல முஸ்லீம்களுக்கு என்ன நலவு நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விளங்கும். நான் அகேன்ஸ்ட் இல்லை, உலமா சபையிலையும் இருக்கிறாங்க சுன்னத் வல் ஜமாத் ஆட்கள். இந்த குரான் ரிலீஸ் பண்றதுலேயும் அது அவங்களோட இருக்கும் வேறு வேறு விஷயங்கள். அது ஏதோ அவங்களோட இன்னொரு செக்ட் ஒன்று இருக்கு, ஜமியத்துல் உலமா பக்கம் வர்ற குரான்கள் மார்க்கெட் பண்ண இயலாதுன்னு சொல்லி அந்த குரான் ரிலீஸ் ஆகணும். அப்படி ஒரு பல பிரச்சனைகள் எங்களுக்கு 4 இடத்துல வருது. இப்போ யார் சரி யாருன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, மீடியா கான்ஃபரன்ஸ் வச்சு. அதுக்கு இந்த முது எலும்பு தெம்பு தேவை.
இல்லாட்டி போனால் அது இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம். அதோட இங்கே இந்த அவுலியாக்கள் இந்த மசார் கிட்ட வந்து நான் இப்படி பேசுறது, இது என்னுடைய உள்ளுக்கு இருக்கிற ஆதங்கம். இங்கே வந்து பல விஷயங்கள் கேட்டேன், தலை குழம்பி இருக்கு ஆட்கள்ட. என்னப்பா இப்படி அநியாயங்கள் நடக்குதா? ஜாமியத்துல் உலமா இங்கே நிந்தவூர் கிட்ட கேட்டால் இந்த பெரிய பள்ளி, நிந்தவூர் பெரிய பள்ளி வாசல் தான் ட்ரஸ்ட் போர்ட் தான் சொல்லியிருக்கு, இதுக்கு பூட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. பெரிய பள்ளி வாசல் கிட்ட போயிட்டு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க ஜாமியத்துல் உலமா நிந்தவூர் அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு எங்களோட ரிஷி முஃப்தி அவங்க இருக்கிறாங்க, அவங்க இருக்கிற ஜாமியத்துல் உலமா கிட்ட போயிட்டு கேட்டால் அவங்க என்ன சந்திக்க கிடைக்கல, எப்பயுமே அவங்க பிஸி மாஷா அல்லாஹ். அவங்க கிட்ட கேட்டாலும் வந்து நாங்கள் அப்படி சொல்லி இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப கொழும்புல இருந்து நிந்தவூருக்கு இருக்கிற கொரஸ்பாண்ட் என்ன, சேட்டலைட் போனாலையா நீங்க பேசணும்? என்ன நீங்க வந்து பொறையில இருக்கிறீங்களா, மூணுல சந்திரன்ல இருக்கிறீங்களா, இந்த பிருத்துவில இருக்கிற ஏர்த்ல இருக்கிற ஆட்கள் சேட்டலைட் போன்லயா பேசணும்? ஒரு போன்ல இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி. ஏன் உங்களோட அக்கீதா வேற. நீங்களோ இந்த சுன்னத்துல் ஜமாத்ல இருந்தா எங்களோட எல்லாம் பார்த்து கபர் வணங்கி சொல்றீங்க. அல்லா அல்லா, யூசுப் முஃப்தி அவர்களே, ரிசு முஃப்தி அவர்களே, உங்களோட பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே கந்திரி குஞ்சோல் தான். கந்திரி தின்னாங்க, பராத் ரொட்டி தின்னாங்க, அப்படிதான் நீங்களோ பிறந்திருக்கிறீங்க. அப்ப அந்த பரக்கத்துல தான் நீங்க வந்திருக்கீங்க. இப்ப நீங்க சரி வழியா இருக்கிறீங்களா, ராங் வழியா இருக்கிறீங்களா, ரியால், டாலர், குவைத் தினார், ஒமானி ரியால் எங்கெங்க வேலை செய்து நீங்க எடுக்கிறீங்கன்னு சொல்லல. ஆனா அதனால தான் இப்ப எங்களுக்கு பல இஸ்லாம்ல எல்லாம் பல விஷயங்கள் வந்திருக்கு. எப்படி மாமா 72 கூட்டமோ 73 கூட்டமோ ஆகும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க தானே. ஆமா, நீங்கள் போல இந்த பலஸ்தீனுக்கு நாங்க எல்லாம் துவா கேட்டு, நானும் பேசியிருக்கிறேன், அவங்க பிளப்பாளி போயிருக்கிறேன், துவா கேட்டு இருக்கிறேன். இந்த பூட்டிப்பட்ட பள்ளிவாசல் பக்கத்துக்கு ஏன் செய்றீங்க இல்ல, அதுக்கு துவா கேட்குறீங்களா, குனுத் கேட்குறீங்களா? இந்த மாதிரி கவலையா இருக்கு. இது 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 ரொம்ப கவலையா இருக்கிற விஷயங்கள். இதெல்லாம் எங்கட நாட்டுக்கு தருத்திரியம், எங்கட சமூகத்துக்கு தருத்திரியம். சலவாத் ஓதுற இல்ல, இமாம் ஜமாத் முடிஞ்ச உடனே ஃபாத்தியா ஓதுன உடனே அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வேலைகள் இருக்கு. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற சுன்னி மக்களும் பேச மாட்டாங்க, உங்களோட குரூப் கிட்ட இருக்கிறவங்க, ஏன் நீங்க விரட்டிடுவீங்கன்னு சொல்லி பயம். Shiraz யூனுஸ் அல்லாவுக்கு மட்டும்தான் பயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அடிமை, அவ்வளோதான். அல்லாவுக்கு பயம், அல்லாவுக்கு அல்லாஹ் ரசூலுக்கு தான் நான் அடிமை, அவ்வளோதான், வேறு யாருக்கும் இல்லை. ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ சர்டிஃபிகேட் கேட்க வேணாம், அவுலியாக்கள் இருக்கிற கேரண்டி என்னன்னு சொல்லி அதான் கேட்டேனே, மம்மி கிட்ட போய் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்க வேணாம். நம்பிக்கை இதுதான். கொஞ்சம் காரசாரமாக இருக்குது இந்த வார்த்தைகள். ஆனால் இப்படி பேசி கூட உங்களுக்கு புத்தி வரலாட்டி இன்னும் எங்கட சமூகத்துக்கு தரித்திரியம் தான். அதோட வாரன் ஏனப்பா இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு யாரும் சொல்லி இல்லையா? ஆதம் பாபா அவர்கள்கிட்ட இங்க வந்த உடனே அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆமா இது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், நாங்க பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு சகோதரர் எனக்கு இப்ப சொன்னாங்க. இப்போ உள்ள மந்திரி ஜனதா இந்த JVP NPP Munir முலஃபரோட பேசியிருக்கிறாங்க. முனீர் முலஃபர் அவர்கள் என்ன சொன்னாங்க, அவங்க இன்ஷா அல்லாஹ். எப்பயுமே சொல்ற மாதிரி முனீர் பிரதர், ப்ளீஸ் கொஞ்சம் இப்போ உங்களுக்கு டெபுட்டி மினிஸ்டர்ஷிப் ரிலீஜியஸ் அஃபேர்ஸ் கிடைச்சிருக்கு, கொஞ்சம் உங்களோட கட்ஸை காட்டுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏலும். ஹஜ்ஜிட இருக்கிற அந்த ஊழல்கள், அந்த ஹாஜிமார்களோட மறுக்கா நான் சொல்றேன், இந்த ஹஜ்ஜி விஷயமும் இருக்கு, சமரியில எழுதணும் இதெல்லாம். ஹஜ்ஜி விஷயங்கள்லயும் நடக்கிற ஊழல்கள் நீங்க நிப்பாட்டணும். நாளைக்கு உங்களுக்கும் 5 கோடி, 7 கோடி, 6 கோடின்னு 10 கோடின்னு கொடுத்தா சரி, ஒருத்தருக்கா தானே மினிஸ்டர் ஆகுறதுன்னா அதை என்ன கேட்டது பல்கா எடுத்துட்டு செட்டில் ஆகிடுவோம்னு சொல்லி நீங்க நினைக்க மாட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க ரொம்ப ஜென்யூனான ஆளுன்னு நான் நினைக்கிறேன். அதோட கவர்னர் ஹனீஃப் யூசுப், நீங்க சுன்னத் வல் ஜமாத்ல இருக்கிறீங்க, சூஃபிசம் இதை ஃபாலோ பண்றீங்க, மாஷா அல்லாஹ், very happy, very proud we are. நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றேன். நீங்க என்னை இன்வைட் பண்ணியிருக்கிறீங்க உங்களோட மெஹஃபில்களை ரொம்ப தாழ்மையோட, ஜசாக்கல்லா ஹைர். ஆனா இதுக்கு சார் நீங்க கவர்னர் சார், நீங்க கட்டாயமா இதுக்கு வந்து இருக்கணும். இல்லாட்டி போனா பதவியில இருந்து முஸ்லிம் அமைச்சர்மார்கள், ஆளுநர்மார்கள், மந்திரிமார்கள் ஒன்றுமே செய்றாங்க இல்ல, பேருக்கு மட்டும் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த அரசியல் பேசுறது இல்ல, பேசுறதுக்கு ரொம்ப இருக்கு. என்ன மற்ற வீடியோஸ் பாருங்க. இது இந்த இடம் புனிதமான இடம். அது சுட்டி நீங்க இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி எல்லாம் வயசுக்கு போறோம், எப்ப போட்டு தள்ளுவாங்களோ தெரியாது. அடிக்கடி நான் சொல்றது, எப்ப நாங்க எங்களுக்கு மவுத்து வருமோ தெரியாது. அதனால போகும்போது நாங்க ஜனாதிபதியை நல்லா வைக்கணும், மந்திரியை நல்லா வைக்கணும், அப்போசிஷன் லீடரை நல்லா வைக்கணும், இவரை நல்லா வைக்கணும், பழைய ஜனாதிபதியை நல்லா வைக்கணும். இல்ல, அல்லாஹ் ரசூலுக்கு நாங்க அடிமை, நாங்க சுன்னத் வல் ஜமாத்ல ஆட்கள். அதை சுட்டி நான் தப்லீக்குக்கு எகேன்ஸ்டும் இல்லை, தௌஹீதுக்கு அகேன்ஸ்டும் இல்லை. ஆனா யாரு அவுலியாக்களுக்கு அகேன்ஸ்டோ அவங்களுக்கு நான் கொஞ்சம் வித்தியாசமா தான் மதிப்பேன். அவ்வளவுதான் எனக்கு சொல்ல இருக்கு. அம்மா நீங்க சொல்ல வானம் என்ன அவுலியாக்கள் என்ன என்ன பெருசான்னு சொல்லி அவங்களோட கராமத் உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு உங்களோட புள்ளேல், உங்களோட குடும்பம், உங்களோட தொழில் எல்லாம் நல்லா தானே இருக்கு. உங்களோட ஹெல்த் இல்லாம போனா எல்லாமே இல்லை. அது சுட்டி துவா கேளுங்க, அல்லா தாலா நல்லா ஹெல்த்தோட வைக்கணும். ஹெல்த் is wealth என்று சொல்லுவாங்க. ஆனா அவுலியாக்கள்ட இப்போ நாங்க நல்ல ரூஹானியத்தோட ஹஸ்ரத்மார்கள் இருக்கிறாங்க. அந்த யூசுப் முஃப்தி என்டர்டெயின்மெண்ட்ஸ், அந்த மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆட்கள் கொண்டாடணும், அதோட அந்த சினிமா நடிகை பொம்பை பாலிவுட் மாதிரி ஆட்கள் கொண்டாடணும். அவரை பற்றி அந்த மாதிரி அவங்களோட கருத்து அது வேற. நான் அதுக்கு ஹஸ்ரத் நானும் கொஞ்சம் நல்லா பாட்டு பாடுவேன். உங்களோட என்டர்டெயின்மெண்ட் கம்பெனியில் ஒரு பாட்டு பாட்டு எத்தனை ஒரு கான்ட்ராக்ட் மணியாவது கிடைக்குதுன்னா ட்ரை பண்ணுவோம் ஹஸ்ரத், பார்ட் டைம் ஜாப்ல. அதோட ரிசி முஃப்தி அவர்களே, நீங்கள் நான் யூசுப் முஃப்தி அவங்கள உங்களை டார்கெட் பண்ணல. ஏன்னா இந்த உங்களோட மீடியாவில் வந்து உங்களோட வீடியோஸ் கொஞ்சம் வந்துச்சு, அதை பார்த்து தான் நான் சொல்கிறேன். சான்ஸ் ஒன்று இருக்கலும்னா வேற எக்ஸாம்பிள் கொடுத்தீங்கன்னா சலாவுதீன் அய்யூபி மாதிரி அவங்க, தீப்பு சுல்தான் மாதிரி அவங்க, சரி மற்ற இருக்கிற எங்களோட ஜெனரல் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மாதிரி அவங்கன்னு சொல்லி உதாரணம் சொல்லியிருந்தீங்கன்னா சரி, நீங்களும் சைக்கிள் மேக்சனும் மைக்கேல் ஜாக்சனும் சைக்கிளில் போகிற மைக்கேல் மாதிரி நீங்களும் பேச தொடங்கினீங்கன்னா என்ன ஹஸ்ரத் உங்களையும் இவங்களையும் வித்தியாசம் ஹஸ்ரத்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம்.
மிம்பர்ல ஏறியும் நாளைக்கு சொல்லுவீங்க, பரவாயில்ல, நைட்டுக்கு கொஞ்சம் கோட்டர் ஒன்று எடுத்தா பரவாயில்ல, ஸ்போர்ட்டி தானே, அது கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி. அதே மாதிரி ஹலால் ஆக்குறீங்களோ தெரியாது. சினிமாவை ஹலால் பண்ணிட்டீங்க, சரி, போட்டோவை ஹலால் பண்ணிட்டீங்க, மொட்லிங் ஹலால் பண்ணிட்டீங்க, இப்போ வேற ஹலால் பண்ணருக்கு அந்த ஒரு நாட்டுல, வளைகுடா நாடு ஒன்றுல அந்த கான்ட்ராக்ட் மேரேஜ், ஒரு நாளுக்கு மேரேஜ், ஒரு மாசத்துக்கு மேரேஜ், பேர் சொல்ல மாட்டேன் நாடுட, அப்படி இருக்கு. முத்தாவா முத்தா அப்படின்னு என்னமோ இருக்கா? கமெண்ட்ஸ்ல நல்லா என்னை விட தெரிஞ்ச ஆட்கள் இருப்பீங்களே, அந்த மாதிரி லெவலும் கொண்டாடுவீங்க இலங்கையில. என் போற போக்க பார்த்தா எங்களை எங்க கொண்டு போய் நிப்பாட்டுவாங்களோ தெரியாது. இதெல்லாம் இந்த அவுலியாக்களுக்கு நாங்க மதிக்காத, எங்களுக்கு மதிக்காத சுட்டி வர்ற சோதனைகள். ஆமா, எங்களுக்கு அமைச்சர்மார்கள் கோடீஸ்வரன் இருக்கிறாங்க, பிரகோடீஸ்வரன் இருக்கிறாங்க. கொஞ்சம் உள்ளுக்கு போய் பார்த்துருக்கிறீங்களா உங்களோட வாழ்க்கையில? கண்ட ஒன்று கட்டி பிடிக்கிறதும், கண்ட நினைக்கல களவுத்தல உழைக்கிறதும், பெரிய பெரிய கேம் அடிக்கிறதும், நாளைக்கு நாளன்னைக்கு உள்ளுக்கு போற இருக்கிற ஆட்களுக்கும் தான் சொல்ல இருக்கிறேன். ஸோ கராமத் எல்லாருக்கும் அல்லாஹ் தாலா அவங்களோட வழி மூலியமா கொடுத்திருக்கிறாங்க. ஷேக் அப்துல் காதர் ஜெயிலானி ரலியல்லாஹு தஆலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பத்தி நீங்க வாசிங்க. ஹாஜா கரீப் மொய்துதீன் சிஸ்தி, ஹாஜா கரீப் நவாஸ் அஜ்மீர் ஷரீஃப்ல இருக்கிறாங்க. அவங்கள நீங்க பார்த்து அவங்கள பத்தி வரலாறு படிங்க. எத்தனை லட்சம் பேரை அவங்க வந்து இஸ்லாத்துக்கு எடுத்தாங்க. இப்போ உள்ள முஃப்திமார்கள் நீங்க எத்தனை பேரை தான் இஸ்லாத்துக்கு எடுத்து இருக்கிறீங்க? எங்க நாங்க என்ன பயான் பண்றது இல்லை, நீங்க எல்லாம் மத்ரஸா போய் இதெல்லாம் பண்ணி பிளான் போட்டு வந்தீங்களா? நான் மத்ரஸால வெளியே ஆகுனா என் புள்ளிய இந்த நாட்டுல நான் செட்டில் பண்ணுவேன், இந்த என்ஜிஓல வர்ற காசால நான் இது அடிப்பேன், மூணு தட்டு 4 கோடி 7 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுவேன், ஃபாரின் டூவர்ஸ் போவேன், எல்லாம் பிளான் பண்ணி வாரீங்களா? எல்லாமே ஸ்ரீலங்கால மட மக்கள் இருக்கிறாங்க. அந்த மற்ற மதங்கள்ல சில ஆட்கள் வந்து மதகுருமார்கள் விற்கிறாங்க அவங்களோட ரிலிஜனை. நீங்களும் பிஸ்னஸ் பண்ண தொடங்கிட்டீங்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீமேன்னு சொல்லி ஒரு பயம் வந்து மக்களுக்கு இருக்கு. எனக்கு என்ன எப்பயோ இருக்குதோ இல்லையோ அது வேற விஷயம், மக்களுக்கு இருக்கு. என்னப்பா அவங்க வர வர நல்லா இருக்கிறாங்க, உங்களோட உலமாக்களை நல்லா வைக்கிறீங்களா? அவங்களுக்கு சம்பளம் விஷயங்கள் நீங்க பேசியிருக்கிறீங்களா? இதெல்லாம் பார்க்க போனா ஹஸ்ரத் இந்த வர தரித்திரியங்கள்ல என்ன நான் சொல்ல, நீ நல்லா இருக்கிறியான்னு சொல்லி நீங்க யோசிக்கிறா இருக்கும். அல்லாஹ் தாலா அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அழுந்திருக்கிற ரிஸ்கோட, எனக்கு கிடைச்சிருக்கிற நியமத்துகளோட அல்ஹம்துலில்லா நல்லா இருக்கிறேன். அல்ஹம்துலில்லா அல்லாஹ் நல்லா வைக்கணும்னு துவா செய்யுங்க, ஆஃபியத்தோட வைக்கணும்னு துவா செய்யுங்க. இப்படி பேசுறதும் ஆட்களுக்கு பிடிக்காது. அதனால அல்லாஹ் தாலா நல்லா வைக்கணும்னு சொல்லி எங்களோட அல்லாஹ் எங்களை பாதுகாத்து வைக்கணும், எங்களோட புள்ளி பொண்டாட்டிமார்களை எல்லாத்தையும் நல்லா வைக்கணும் என்று துவா கேளுங்க. ஏனென்றால் இது தான் நான் கொண்டு போறேன். இல்லாட்டி இங்க வந்து வேற மாதிரி பேசுறதோ என்னை ஹைலைட் பண்றதோ அரசியலுக்கு நான் செய்யறதோ அப்படி ஒண்ணும் இல்லை. இல்லாட்டி இந்த மாதிரி புனிதமான இடத்துல வந்து அந்த நோக்கத்தோட வந்தா ஒரு நாளும் மனுஷங்களுக்கு சரி போவாது. நான் எதிர்பார்க்கிறேன் ரிஸ்வி முஃப்தி அவர்களே, உங்களுக்கும் இருக்கிற ஒரு சான்ஸ் உண்டு. இந்த மாதிரி அரசியல் ரீதியா உள்ளுக்கால கேம் விளையாண்டுட்டு விளையாடுறவங்களுக்கு நீங்க நல்ல ஒரு பாடம் ஒன்று கற்றுக் கொடுப்பீங்க.
நீங்களும் வாழ போறது 150 வருஷம் இல்லை, நானும் 150 வருஷம் வாழ போறது இல்லை, 60 தாண்டி தானே இருக்கு ஹஸ்ரத். எனி டைம்ல டப்புன்னு போயிடுவோம் நாங்க. அதனால கொஞ்சம் இருக்கிற காலம் புட்டுவத்துல இருங்க, வேற ஒன்றும் வழி இல்லையே. எங்களோட ஆட்களுக்கு அந்த தெம்பும் இல்லை, கொஞ்சம் உங்களே ரிட்டையர்மெண்ட் ஆக்கி பக்கத்துல வச்சு டீம்ல வச்சுட்டு இருக்கிறதுக்கு. ஸோ இதனால ஹஸ்ரத் இந்த மாதிரி இடங்களை பாதுகாக்கணும். எப்பயுமே நான் சொல்றது சமூகத்துக்காக. நாங்க 10.7% இல்லை, இது முக்கியமா இந்த கட்டொண்டு வச்சிருக்கிறேன். இன்னொன்று நான் ஒரு நிமிஷம் இந்த கட்டொன்று சொல்றேன். சிங்களத்துல இது வேறையாக்கி நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்களுக்கு அனுப்புங்க. ශ්‍රී ලංකාවේ 10%ක් අපි නැහැ. 10.7ක් මුස්ලිම්වරු නෑ. අපි 21යි 24යි ඉන්නේ. හේතුව අවුරුදු 15ක් අවුරුදු 30ක් යුද්ධ තියෙනකොට දවසකට 10-15 දෙනෙක් සිංහල සහෝදරයෝ නැති වුණා යුද්ධේ. 10-15 දෙනෙක් ද්‍රවිඩ සහෝදරයෝ සහ සහෝදරියෝ නැති වුණා. අවුරුදු 30ක් තිස්සේම නැති වෙලා නැති වෙලා මුස්ලිම් කට්ටිය කුරුකල් මඩම් නම් අපිව LTT කාරයෝ මැරුවන් පස්සේ අපිව වල්ලුවා කොයි වැල්ලුවද අපි දන්නෙත් නෑ. ඒ නිසා අවුරුදු 30ක් තිස්සේ අපි ළමයි හදලා මගේ යාළුවෝ ටිකත් මුණුපුරා මුනිබිරියෝ මුණුපුරා ඒගොල්ලන්ටත් ඒගොල්ලන්ගේ ළමයිලාටත් හම්බෙලා ඒගොල්ලෝ සීයලා ආච්චිලා වෙලා ඉන්නකොට කොහොමද අපි 10.7ක් වෙන්නේ? 2012ත් එහෙම කියනවා, 2025ත් එහෙම කියනවා. මම ඉස්කෝලේ යන කාලේ ඉඳන් ලක්ෂ 20 20 එහෙම නෑ මහත්තයෝ, ලක්ෂ 35ක් ඉන්නවා මුස්ලිම් කට්ටිය බොහෝ විට. එම්බරම් ACJU එකට කියන්න මේක හරියට දත්ත අරන් දෙන්න පුළුවන් ඒගොල්ලන්ට සති දෙකකින් දෙන්න පුළුවන්. පල්ලි වල කොච්චර පවුල් ඉන්නවද ඔක්කොම ඩීටේල්ස් ඒගොල්ලන් ගාව තියෙනවා. බුද්ධි අංශ වලට ඔක කියන්න. අනිවාර්යෙන් ඒගොල්ලෝ කරයි. ඉන්ෂාඅල්ලාහ්. இந்த தொடர்போட நாங்க 10.7% இல்லை, நாங்க 21 வீதத்திலிருந்து 24 வீதம் இருக்கிறோம். அதை சுட்டி நீங்க இதை கொஞ்சம் கேட்டு தயவு செய்து அல்லாஹுக்காக இந்த மாதிரி புனிதமான இடங்களை பூட்டி வச்சு வைக்க வாரம். தரித்திரியம் எங்களுக்கும் உங்களுக்கும் எங்களோட சமுதாயத்துக்கும் வரும், நிச்சயமா வரும். அடுத்த சோதனைகள் ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கிற தரித்திரியத்துல அன்னைக்கு நீங்க யாம் பண்ணுவீங்க? Shiraz யூனுஸும் சொல்லிக்கொண்டு தானே இருக்கிறாரு, ஏன் இப்படி சோதனைகள் வருது? அப்படி பார்த்துக்கிட்டு இப்பயாவது திருந்துங்க, அவுலியாக்களை மதிங்க. உங்களுக்கு கபருக்கு வணங்கின்னு வரும் பொழுது நான் தான் சொல்றேனே, யூசுப் முஃப்தியோட ஹிஸ்டரி ரெண்டு போயிட்டு எடுத்து, ரிஸ்வி முஃப்தி அவர்களோட ரெண்டு ஹிஸ்டரி எடுத்து, அப்துல்லா ஹஸ்ரத், எங்களோட ஹசன் ஃபரீத் மௌலவிட அவங்க எல்லாம் பாட்டன் பாட்டமா எல்லாம் கந்திரி கந்திரி தின்னவங்க, பராத் ரொட்டி தின்னவங்க, லிட்ரலி கந்திரி குஞ்சோல் தான் எங்களுக்கு சொல்றீங்க. இல்லப்பா, நாங்க கந்திரி ஒட்டகங்கள், கந்திரி குதிரைகள். ஹாலித் இப்னு வலீத் போன அந்த கந்திரி குதிரைகள் நாங்க. அது சுட்டி நீங்க இதை யாவும் வச்சுட்டு இருங்க. நான் ப்ரிப்பேர் ஆகி வரல, கொழும்புல இருந்து வந்திருக்கேன் இதுக்காக. இதை பேசின அந்த நன்மைக்காக வந்திருக்கேன். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எங்கேயாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் ஹைலைட் பண்றது என்ன வேலை, செய்யறது செய்யாதது அந்த நிர்வாகத்தில் இருக்கிற வேக. இதுல கவர்னர் ஹனீஃப் யூசுப் அவர்களே உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. முனீர் முலஃபர் அவர்கள், நீங்க ரிலீஜியஸ் டெபுட்டி அஃபேர்ஸ் மினிஸ்டர். கவர்னர் இருந்தா பிரசிடென்ட்டோட ஜஸ்ட் ஓவர் the கால். முனீர் முலஃபருக்கு எப்படி எனக்கு தெரியாது, கொஞ்சம் சிக்கல் ஒன்று இருக்குமே நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு இருக்கிறாங்க அதம்பாவை நீங்க ஏரியா மந்திரிமார்கள், அடுத்த முஸ்லீம் மந்திரிமார்கள் இருக்கிறீங்க, NPPல இருக்கிறவங்க. பவர் அண்ட் எனர்ஜி அர்க்கமா அஸ்கமா யாரோன்னு சொல்லி மாத்திரை இல்லை, எங்க யார் ஒரு ஒண்ணுமே தெரியாது, ஏதோ வந்து செய்றீங்க அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி வேலைகள் செய்யுங்க, பர்க்கத் கூடும். Shiraz யூனுஸ் இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் வரை ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.